அடுத்தபடியாக உலமாக்கள் எங்கெங்கு கூட்டம் போட்டாலும் சரி, தன்னுடைய சிரமம் பார்க்காமல் எவ்வளவு பெரிய தூரமாக இருந்தாலும் சரி, அதே நேரத்தில் தன்னுடைய மாணவர்களுக்கு திருமண நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, மாணவர்களுடைய பிள்ளைகளுக்கு திருமண நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, சிரமத்தை அறவே எண்ணாமல் ஓடோடி வருகின்ற என்னுடைய ஆசிரியர் பெருந்தகை பாலக்காடு ஜமாத்துல் உலமாவின் சபையின் தலைவரும் இம்தாதிகள் சமூக நல பேரவையினுடைய தலைவர் மௌலானா மௌலவி PM Muhammad Ilyas Fazil Baqavi Imdadi ஹசரத் குபலா அவர்கள் நமக்கு முன்னால் சிறிது உரையாற்றுவார்கள்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، فاسألوا أهل الذكر إن كنتم لا تعلمون. அகிலமனைத்தையும் படைத்து ஆட்சி புரிகின்ற வல்ல இறைவனை புகழ்ந்து பெருமானாரை வாழ்த்தி என்னுரையை துவங்குகின்றேன். பெரும் மதிப்பிற்கும் கண்ணியத்திற்கும் உரிய இந்த விழாவின் தலைவர் எனது ஆசிரியர் பெருந்தகை ராஷிதுல் உலமா முகமது அலி ஹஸரத் அவர்களே, இங்கு எனக்கு முன்னால் துவக்குரை நிகழ்த்திய பெரும் மதிப்பிற்குரிய எனது வகுப்பு தோழர் மன்பவுல் அரபிக் கல்லூரியின் துணை முதல்வர் பெருமதிப்பிற்குரிய காஜா ஹஸரத் அவர்களே, இங்கு முக்கிய பேச்சாளராக வருகை தந்திருக்கின்ற சைஃபுல்லா லி அஹ்லி சுன்னத் வல் ஜமா என்று சொல்லப்படுகின்ற அஹ்லு சுன்னத் ஜமாத்திற்கு அல்லாஹ்வின் போர்வாளாக இருக்கின்ற பெருமதிப்பிற்குரிய ஷேக் அப்துல்லா ஜமாலி ஹஸரத் அவர்களே, அதே போன்று சுன்ன ஜமாத்தின் உயிர் நாடியாக இருக்கின்ற பெருமதிப்பிற்குரிய முஸ்தபா மஸ்லிஹி அவர்களே, எனக்கு முன்னால் வாழ்த்துரை வழங்கிய பெருமதிப்பிற்குரிய இம்தாதிய சமூக சங்கத்தின் பொதுச் செயலாளர் அப்துல் ரஹீம் ஹஸரத் அவர்களே, உலூமி நலசங்கத்தின் தலைவராக இருக்கின்ற பெருமதிப்பிற்குரிய ஃபாரூக் ஹசரத் அவர்களே, கௌரவ தலைவர் ஹனீஃபா ஹசரத் அவர்களே, மேலே வீற்றிருக்கின்ற அறிஞர் பெருமக்களே, அதுபோன்று இந்த பள்ளியின் மன்பவுல் உலூம் அரபிக் கல்லூரியினுடையும் தலைவராக இருக்கின்ற எனது நண்பராக இருந்த, நண்பர் என்று சொன்னால் வயது முதிர்ந்தவராக இருந்தாலும் எனது நண்பராக இருந்த சுபான் ஆஜியாரின் மருவும் சுபான் ஆஜியாரின் மகனார் இனாயத்துல்லா ஹாஜியார் அவர்களே, மற்றும் ஹிதாயத் இஸ்லாம் பள்ளி வாயிலின் முத்தவல்லி அவர்களே, செயலாளர் அவர்களே, இங்கு வருகின்றிருக்கின்ற அறிஞர் பெருமக்களே, உலூமிகளே, இம்தாதிகளே மற்றும் அறிஞர் பெருமக்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, எனது ஆசிரியர் பெருந்தையை சொன்னதை போன்று கோட்டையில் இரண்டு மதரசாக்கள் இருக்கிறது. இம்தாதுலும் மன்பவுலும். இந்த இரண்டில் படித்தவர்கள் தான் இம்தாதுல் படித்தவர்கள் இம்தாதிகளாகவும் மன்பவுல் படித்தவர்கள் உலூமிகளாகவும் வெளியே வந்திருக்கின்றார்கள். இரண்டு அரபிக் கல்லூரி படித்தவர்களும் ஒரே ஆசாங்கம் தான் அவர்கள் படித்திருக்கின்றார்கள். ஆசிரியர்கள் எல்லாம் ஒரே ஆசிரியர்கள் தான். அதாவது இம்தாதுல் உலூமில் அலி ஹசரத் அவர்கள், அமானுல்லா ஹசரத் அவர்கள், காஜா ஹசரத் அவர்கள் எல்லாம் படிப்பித்திருக்கின்றார்கள். அதே உஸ்தாத்மார் தான் இங்கும் படிப்பித்துக் கொடுத்து கொண்டு இருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் இரண்டு பேர்களும், இரண்டு உலமாக்களும் உலூமிகளும் இம்தாதிகள் எல்லாம் ஒரு தந்தையின் மக்கள் தான் என்பதில் எந்த சந்தேகமில்லை, ஒரு குடும்பம்தான். அந்த அடிப்படையில் தான் என்னுடைய மாணவராக இருக்கின்ற ஃபாரூக் உலூமி ஹசரத் அவர்கள் என்னை நிர்பந்தமாக வர வேண்டும் என்று மிக எந்த சிரமம் இருந்தாலும் நாங்கள் பிள்ளைகள் அழைக்கின்றோம், எங்கள் கூட்டத்திற்கு நீங்கள் வர வேண்டும் என்று நிர்பந்தமாக சொன்ன காரணத்தினால்தான் இங்கு நான் வருகை தந்திருக்கின்றேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலூம் இயக்கத்தையும் இம்தாத் இயக்கத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறுதி வரையிலும் நல்ல முறையில் செயல்படுகின்ற ஆலிம்களாக ஆக்குவானா என்று பிரார்த்திப்பதோடு, சுன்னத் ஜமாத்தின் அடிப்படையில் அவர் உறுதியோடு இருக்க வேண்டும், உறுதியான ஆலிம்களாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் துஆ செய்து கொண்டு, எனது இங்கே படித்து வருகின்ற ஆசிரியர் பெருந்தகைகள் எல்லாம் சுன்னத் ஜமாத்தில் உறுதியானவர்களாக இருக்கின்றார்கள், நிர்வாகிகளும் உறுதியானவர்களாக இருக்கின்றார்கள். இனாயத்துல்லா ஹாஜியார் அவர்கள் சுன்னத் ஜமாத்தின் போர்வார் என்றுதான் சொல்ல வேண்டும், உறுதியோடு செயல்படுகின்ற ஒரு தலைவராக என்பதில் எந்த சந்தேகம் இல்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருக்கு நீண்ட ஆயுளையும் உடல் ஆரோக்கியத்தையும் அல்லாஹ் கொடுப்பானாக. அதே போன்று எனது ஆசிரியர் பெருந்தகை ராஷித் உலமா அவர்களுக்கும் எனது வகுப்பு தோழர் காஜாதத் அவர்களுக்கும் மற்றும் உலமா பெருமக்களுக்கெல்லாம் அல்லாஹ் நீண்ட ஆயுளையும் உடல் ஆரோக்கியத்தையும் கொடுப்பானாக. இந்த உலூமி நல சங்கத்தை அல்லாஹ் கியாமத்து நாள் வரை நல்ல முறையில் நடத்துகின்ற ஒரு வாய்ப்பையும் தௌஃபீக்கும் அல்லாஹ் கொடுப்பானாக. அதோடு இனாயத்துல்லா ஆஜியார் அவர்கள் ஒரு கருத்தை சொன்னார்கள். இந்த அரபிக் கல்லூரியை முத்தவல் பாடத்தை வைத்து பாதில், அந்த பாதில் மன்மை பாதில் உலூமி என்ற பட்டத்தை இங்கு கொடுக்கின்ற அரபிக் கல்லூரியாக வளர்த்தி கொண்டு வர வேண்டும் என்ற தன்னுடைய ஆவலை போன் மூலமாகவும் நேரிலும் என்னிடத்திலே சொன்னார்கள். அவர்கள் பாசில் உலூமிகளாக மாணவர்களை வார்த்தெடுக்கின்ற போது அதற்கு பாடத்திட்டங்களை தமிழகத்தின் தாய் கல்லூரியாக இருக்கின்ற அல்பாக்கியாத்து சாலியாத் அரபிக் கல்லூரியில் பாசில் முத்தமிழ் வகுப்பு நடக்குகின்றது. அங்கு பாடத்திட்டம் அந்நிலாமி அசில்சத் நிலாமியா என்ற அடிப்படையில் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் அந்த பாடத்திட்டங்களை வைத்து நடத்தப்படுகின்ற போது மாணவர்கள் உறுதிமிக்க சுன்ன ஜமாத்தில் மிக உயர்ந்த நல்ல ஆலிம்களாக வருவார்கள் என்பதில் எந்த சந்தேகமில்லை. நீங்கள் இங்கு முத்தமிழை வைப்பதாக இருந்தால் பாக்கியாத்தின் சிலபஸின் அடிப்படையிலே வைக்க வேண்டும் என்று உங்களுக்கு நான் கேட்டுக்கொள்வதோடு உலக கல்வியும் சேர்த்து வைக்க வேண்டும் என்று அவர்கள் சொன்னார்கள். உலக கல்வி தேவைதான், அதில் எந்த சந்தேகம் இல்லை. ஆனால் மார்க்க கல்வியை படிக்கக்கூடியவர்களுக்கு முக்கியமான முறையில் அவர்கள் முக்கியத்துவத்தை கொடுப்பது மார்க்க கல்விக்குத்தான் இருக்க வேண்டும். அன்றெல்லாம் படித்தார்கள், மார்க்க கல்வியை தான் அவர்கள் படித்தார்கள். மார்க்க கல்வியில 7 ஆண்டுகள், 9 ஆண்டுகள், 11 ஆண்டுகள் எல்லாம் படித்திருக்கின்றார்கள். அங்கு எல்லா கல்விகளையும் போதிக்கப்படுகின்றது. கணக்கு இருக்கிறது, அதுபோல் வைத்திய முறை இருக்கின்றது, இன்ஜினியரிங் இருக்கின்றது, தர்க்க சாஸ்திரம் இருக்கின்றது. அனைத்து கலைகளையும் உள்கொண்டதுதான் அரபிக் கல்லூரியில் படிப்பித்துக் கொடுக்கின்ற கிதாப் என்பதில் எந்த சந்தேகம் இல்லை. ஆகவே அரபிக் கல்லூரி சரியான முறையிலே படித்தாலே அவர்களுக்கு உலக கல்வி அவர்களுக்கு கிடைக்கும் என்பதில் எந்த சந்தேகம் கிடையாது. உலக கல்வி அவர்களுக்கு தேவைதான், அதை வேண்டாம் என்று நாம் சொல்வதில்லை. ஆனால் அது உலக கல்விக்கு முக்கியத்துவம் கொடுப்பதை விட தீனி கல்விக்கு நாம் முக்கியத்துவம் கொடுத்து கல்வியை மக்களுக்கு போதித்துக் கொடுக்க வேண்டும். அப்போதுதான் நமக்கு வெற்றி கிடைக்கும். ஆகவே இன்றெல்லாம் அதிகமான இடங்களிலும் உலக கல்விக்கு முக்கியத்துவத்தை கொடுத்து தீன் கல்வியை குறைவாக படித்துக் கொடுக்கின்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதனால் மக்கள் தீனி சேவைகளை செய்கின்ற குறைபாடுகளும் இருந்து கொண்டிருக்கின்றன. ஆகவே இங்கு 7 ஆண்டுகள், 9 ஆண்டுகள், 11 ஆண்டுகளாக கல்வி வைத்தால் அங்கு உலக கல்வி நமக்கு கிடைக்கும் என்பது எந்த சந்தேகமில்லை. அந்த கல்வியை உட்படுத்தித்தான் அன்று பாக்கியாத்து சாலிஹாத் அரபிக் கல்லூரியில் அது சில்சிலத்து நிலாமியா என்ற அடிப்படையில் அன்று பாணியாக இருக்கின்ற அப்துல் வஹாப் ஹஸரத் அவர்கள் அதை அங்கு அவர்கள் அந்த பாடத்திட்டத்தை கொண்டு வந்தார்கள். அதில் படித்தவர்கள் எல்லாம் உயர்ந்த மகான்களாக இருந்திருக்கின்றார்கள். ஹஸரத் அவர்கள் சொன்னார்கள், VK Ashraf அவர்கள் பள்ளிக்கூடத்திலே படித்ததில்லை, அரபிக் கல்லூரியில் தான் படித்திருக்கின்றார்கள். அவர்கள் கோர்ட்டிலே ஏறி நின்று வக்கீலாக நின்று ஜட்ஜிக்கு முன்னால் தன் வாதங்களை எல்லாம் வாதித்தவராக இருக்கின்றார். ஏனென்றால் அரபிக் கல்லூரியில் முனாவராவாக இருக்கின்ற ரஷீதாவை அவர் படித்திருக்கின்றார். அந்த தர்க்க சாஸ்திரத்தை படித்த காரணத்தினால் கோர்ட்டிலே நின்று அவர்கள் வாதாடி வெற்றியை பெற்றார் என்ற சரித்திரத்தை நாம் பார்த்திருக்கின்றோம். அதே போன்றுதான் பாக்கியாத்தின் முஃப்தியாக இருந்த அல்லாமா முஃப்தி ஹசரத் அவர்கள், அதாவது ஷேகாம் ஹசரத் அவர்களும் கோர்ட்டில் சென்று தன்னுடைய வாதத்தை நேரடியாக வாதிட்டு வெற்றி பெற்றார் என்ற சரித்திரம் நமக்கு இருக்கின்றது. ஆகவே கல்லூரியில் படித்ததினால் அவனுக்கு உலக கல்வி கிடைக்காது என்பது கிடைக்காது என்ற எண்ணம் தவறான எண்ணம் என்பது எந்த சந்தேகமில்லை. அரபிக் கல்லூரிக்கு அனைத்து கிதாபுகளும் உலக கல்வியோடு சேர்ந்த கிதாபுகளாகத்தான் இருக்கின்றது. ஆகவே இனாயத்துல்லாஹி அவர்கள் சொல்லிக் கொள்வது, நீங்கள் இங்கே படித்துக் கொடுக்கின்ற அரபிக் கல்லூரியில் சொல்லிக் கொடுக்கின்ற கிதாபு அனைத்தும் சில்சிலத்தின் நிலாமிய அடிப்படையிலே கல்விகளை கற்றுக் கொடுக்கின்ற போது அவர்கள் உயர்ந்த அந்தஸ்தில் உயர்ந்த ஆலிம்களாக, மார்க்கத்தில் சிறப்புமிக்க ஆலிம்களாக வழிகாட்டிகளாக வர முடியும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மன்பவுல் உலூமை உயர்ந்த ஒரு ஸ்தாபனமாக ஆக்குவானாக. அது படிக்கின்ற குழந்தைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறுதி வரையிலும் சுன்னத் ஜமாத்திற்காக வேண்டி தியாகம் செய்கின்ற, உழைக்கின்ற, உறுதியோடு செயல்படுகின்ற மக்களாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக என்று பிரார்த்தித்து என்னுடைய நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.